Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் தேவாரத்தில் விநாயகர் விக்னேஸ்வரரை பற்றி வருகிற இரண்டு தேவார குறிப்புகளை விஷயம் தெரிந்தவர்கள் விசேஷித்து சொல்வார்கள். ஒன்று அப்பர் வாக்கு, மற்றது சம்பந்தருடையது. சமணனாயிருந்த பல்லவராஜா தன் மாதிரியே சமணராயிருந்துவிட்டு அப்புறம் சைவராகிவிட்ட அப்பர் சுவாமிகளை பலவிதத்தில் ஹிம்சைப்படுத்தி காலவாயில் போட்டான். கல்லை கட்டி சமுத்திரத்திலே போட்டான். அப்புறம் அதெல்லாம் பலிக்கவில்லை என்பதை பார்த்து தானும் அவரை நமஸ்காரம் பண்ணி வைதீக மதத்திற்கு திரும்பிவிட்டான் என்று கதை கேட்டிருப்பீர்கள். அதிலே காலவாய்க்கும் கல்லை கட்டி போட்டதற்கும் நடுப்பற நடுவில் விஷம் கொடுத்ததாகவும் அவர் மேலே மத யானையை ஏவி விட்டதாகவும் இருக்கிறது. அப்படி மத யானையை ஏவின போது அவர் பாட்டுக்கு கொஞ்சம் கூட பயப்படாமல் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதுமில்லை என்று பதிகம் பாடிக்கொண்டு தீவிரமாக நின்றார். கண்ணவன் சந்தனச் சாந்தும் என தொடங்குவது. மத்தகஜம் வேகமாக வருகிற போது கஜசம்ஹார மூர்த்தியான சுவாமியை வேழம் உரித்த நிலை என்று ஸ்துதித்து கொண்டு நின்றார். கஜானனரை பற்றியும் அந்த பதிகத்தில்தான் சிறப்பித்து சொல்லி இருக்கிறார். பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே கமலக்கிட்டும் திரியும் கணபதி என்னும் களிறு. அந்த களிறு எந்த ஈஸ்வரனின் பரிவாரத்தில் இருக்கிறதோ அந்த ஈஸ்வரனின் தமர் நாம், அதாவது தம்மவர் நாம், அதாவது ஈஸ்வரனே இவர்கள் என்னுடைய மனுஷர்கள் என்று சொல்லிக்கொள்ளும்படியான அடியார் நாங்கள். ஆகவே நாங்கள் ராஜா ஏவி விட்டிருக்கிற இந்த மத களிரானாலும் சரி, வேறு என்ன உத்பாதமானாலும் சரி, அஞ்சுவது யாதொன்றுமில்லை என்று பாடினார். மத யானை அவரை பிரதக்ஷண நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஏறினவனையே தாக்குவதற்கு பாய்ந்தது. அவன் ஓட்டம் பிடித்தான். கணபதி என்னும் களிறு பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நம்மில் ஒவ்வொருத்தரும் 100,000 ஆசைகளை வைத்துக்கொண்டு ஒன்று பூர்த்தியானால் இன்னொன்று என்று சதா பரபரக்கிற படபடக்கிற சஞ்சல மனசுக்காராளாக இருக்கிறோம். இதைத்தான் பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனம் என்றார். சாதாரணமாக சொல்வது.
ஆசா பூர்த்திக்கு ஏற்படும் இடையூற்றை அகற்றி அது நிறைவேற அனுகிரகிக்கிறவரே விக்னேஸ்வரர் என்பது. ஆனால் அப்பர் சுவாமிகளோ அப்படி சொல்லாமல் ரொம்ப ஹை லெவலுக்கு கொண்டு போய் விடுகிறார். நல்ல விஷயஞரான புலவர்கள் எப்படி அர்த்தம் பண்ணுவார்களோ எனக்கு தோன்றுகிற அர்த்தம் இப்படித்தான். என்னவென்றால், ஆசை பூர்த்தி என்று போனால் அதற்கு முடிவே இருக்காது. ஒன்று பூர்த்தியாக சென்றால் இன்னொன்று என்று அது போய்கொண்டேதான் இருக்கும். முடிவிலே அத்தனை ஆசைகளும் சம்சார பந்தத்தை மேலும் மேலும் இருக்குகிறவைதான். கணபதி இதற்குத்தான் அனுகிரகிக்கார் என்றால் அதொன்றும் சிறப்பில்லை என்று அப்பர் நினைத்திருக்கிறார். அவர் அபிப்பிராயத்தில் அனுபவத்தில் என்று சொல்லணும். கணபதி என்ன பண்ணுகிறார்? ஆசைகளினால் சதா பதறிக்கொண்டிருக்கும் நம் மனசில் பிள்ளையார் களமளக்கிட்டு திரிகிறாராம். அப்படியென்றால் ஒரே கலக்காக கலக்கிக் கொண்டு உற்சாகமாக சுற்றுகிறார் என்று அர்த்தம். ஏற்கனவே ஆசைகளால் பதைத்து கலங்கி போயிருக்கிற மனசை அவர் எதிர் திசையில் போட்டு கலக்குகிறார். கலக்கல் அதற்கு எதிர்கலக்கல், ரிவல்யூஷனும் அதற்கு எதிரான கவுண்டர் ரிவல்யூஷனும் என்றால் என்ன ஆகும்? முதலாவதை இரண்டாவது சமணம் பண்ணி கலக்கம் எல்லாம் அடங்கி ஈக்குவலிபிரியம் என்கிற சமநிலையான பரம சாந்த நிலை உண்டாகும். மனஸ் அப்படி சாந்தமாக அடங்கிவிட்டால் அதுதான் மோட்சம். ஒரு களிறு ஆண் யானை எத்தனை சக்தியோடு ஒரு சுழலுக்குள்ளே நுழைந்து கலக்கு கலக்கு என்று கலக்கி விளையாடி கம்பீரமாக சஞ்சாரம் பண்ணுமோ, அப்படி நம்முடைய ஆசை சுழல்மயமான மனசுக்குள்ளே பரம கிருபையோடு விக்னேஸ்வரர் புகுந்து எதிர் சுழலாக சுழற்றி கொண்டு வெற்றி நடை போட்டு திரிகிறாராம். இது அப்பர் சொல்வது. சம்பந்தமூர்த்தி என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், விக்னேஸ்வரர் பலவேறு சந்தர்ப்பங்களில் பலவேறு அவசரங்களாக கோலங்களாக அவதரித்திருக்கிறார். அவற்றிலே ஒன்றில் பிடி என்கிற பெண் யானையாக அம்பாள் ஒரு ரூபம் கொண்டிருந்தாள். அந்த காலத்தில் சுவாமி சிவபெருமான் தன்னுடைய அடியார்களுடைய இடர்களை தானே கடிந்து போக்கிவிடாமல் அதற்கென்றே ஆத்தரைசான ஒரு விக்ன நிவாரண மூர்த்தியை தன்னுடைய பிள்ளையாக பெற்று அந்த பிள்ளை மூலம் நடத்தணும் என்று லீலையாக ஒரு சங்கல்பம் பண்ணினார். உடனே அவர் ஆண் யானையாகி பிடியாயிருந்த அம்பாளோடு அப்படி ஒரு புத்திரோத்பத்தி பண்ணினார். இந்த விருத்தாந்தத்தை தான் சம்பந்தர் வலிவலம் என்று திருவாரூர்கிட்டே மூவரும் பாடின சேத்திரம் இருக்கிறது.
அங்கே பாடின தம்முடைய பதிகத்தில் சொல்லி இருக்கிறார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளம் உரை இறையே. வலிவலத்தில் தான தர்ம வள்ளல்களாக மிகு கொடை வடிவினர் இருப்பதை சம்பந்தமூர்த்தி பார்த்தார். உடனே அவருக்கு பரமேஸ்வரன் லோகம் பூராவுக்குமாக அளித்திருக்கிற பெரிய கொடை ஒன்றை சொல்ல தோன்றிற்று. என்ன கொடை என்றால், அடியார் இடர் கடியவே அவர் கணபதியை வரவழைத்தாரே, அதுதான். தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினாரே, அதுதான். விக்னேஸ்வரருக்கு பல நாமாக்கள் இருந்தாலும் அப்பர் பாடல், சம்பந்தர் பாடல் இரண்டிலும் கணபதி என்ற நாமாவே வருகிறது. பிள்ளையார் மந்திரங்களில் முக்கியமானவற்றிலும் அந்த பேர்தான் இருக்கிறது. பிள்ளையார் மதத்தின் பெயரும் காணபத்தியம் என்று அந்த பேரே வைத்தே இருக்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமி இந்த இரண்டு பேரை போல பிள்ளையாரை புகழ்ந்து பாடவில்லை. பரமேஸ்வரனையே ரொம்பவும் நிந்தா ஸ்துதி செய்த வன்றொண்டர் அல்லவா அவர். பிள்ளையாரையும் அப்படித்தான் இறக்கி இருக்கிறார். ஒரு இடத்தில் கணபதியேல் வயிறுதாரி என்று, இன்னொரு இடத்தில் கணக்கு வழக்கில்லாமல் தின்று கொண்டு தொப்பையை வளர்க்கிறதை தவிர வேறே ஒன்றும் தெரியாத கணபதி என்ற அர்த்தத்திலே என்னிலேயும் பெருவயிரன் கணபதி ஒன்றறியான் என்று சொல்கிறார். பத்தூர் புக்கு என்னும் பதிகம். இங்கேயும் இரண்டு இடத்திலேயும் கணபதி நாமாதான். இரண்டிலுமே பெருந்தீனிக்காரர் என்று அவருக்கு வசவு. இப்படி அவர் சொன்னார் என்றுதான் பிள்ளையார் பெருந்தீனிக்காரன்னு தானே சொன்னேன். அப்படியே இருக்கட்டும். அவ்வை படைக்கிற பெருந்தீனி முழுசையும் சாவகாசமா மொக்கிவிட்டும் உனக்கு முந்தி அவ கைலாசத்துல சேரும்படி பண்றேனா இல்லையா பார் என்று கடைசியில் பண்ணி காட்டினார் போலிருக்கிறது. ஆனாலும் அவர் சுந்தரருக்கு நிறைய அனுகிரகங்களும் பண்ணித்தான் இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருளுரை, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.